இந்திய பொருளாதாரம் இது வந்து உங்களுக்கு டெய்லி காலையில தினமும் நாலு மணிக்கு நடந்துட்டு இருக்கு ஜிகே. அதுக்கப்புறம் ஐந்து மணிக்கு உங்களுக்கு கற்கண்டு கணிதம் வாங்க பழகலாம் அப்படிங்கிறதுல கணித ஷார்ட்கட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இரவு ஏழு மணிக்கு வந்து உங்களுக்கு சைக்காலஜி நடக்குது. இதுக்கு அடுத்து உள்ள ஷெட்யூல்ஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வெளியிடப்படும். அதே மாதிரி daily test, live test, online இலவச வகுப்பு, லைன் பை லைன் உங்களுக்கு நோட்ஸ் எடுத்த கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு பிளேலிஸ்ட்லையும் இருக்கு. அந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், டெய்லி டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம், லைவ் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம், கொஸ்டின் பேங்க்ஸ் இருக்கு. ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்திய பொருளாதாரம் இந்த ஆன்லைன் வகுப்பு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இது எல்லாமே ஏற்கனவே தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளோட தொகுப்புகள் தான் இது முக்கியமானது. சரியா? இந்தியாவில் பசுமை புரட்சிக்கு வித்திட்டவர் யார்? சி சுப்பிரமணியம். இந்தியாவில் பசுமை புரட்சிக்கு வித்திட்டவர் யார்? சி சுப்பிரமணியம். இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இந்தியாவில் பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? Mahalanobis. Champions Academy triple C YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் கொடுத்துருங்க. அப்படியே டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் மிஸ் பண்ணாம நீங்க பார்க்க முடியும். ஐந்தாண்டு திட்டத்திற்கு அங்கீகாரம் வழங்குவது தேசிய வளர்ச்சி குழு. ஐந்தாண்டு திட்டத்திற்கு அங்கீகாரம் வழங்குவது தேசிய வளர்ச்சி குழு. தேசிய திட்டக்குழு தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய திட்டக்குழு தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. முதல் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் நந்தா. முதல் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் நந்தா. திட்டக்குழு என்பது அறிவுரை கூறும் அமைப்பு. திட்டக்குழு என்பது அறிவுரை கூறும் அமைப்பு. யமன் ராய் அறிமுகப்படுத்திய திட்டம் மக்கள் திட்டம். யமன் ராய் அறிமுகப்படுத்திய திட்டம் மக்கள் திட்டம். இந்திய திட்டமிடல் எதை சார்ந்துள்ளது? மக்களாட்சி. இந்திய திட்டமிடல் அப்படிங்கிறது எதை சார்ந்தது? மக்களாட்சி. திட்டமிட்ட பொருளாதாரம் நூல் என்ற நூலை எழுதியவர் யார்? திட்டமிட்ட பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யார்? விஸ்வேஸ்வர ஐயர். திட்டமிட்ட பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யார்? விஸ்வேஸ்வர ஐயர். திட்டமிடுதல் என்ற கருத்தை உலகிற்கு வழங்கிய நாடு சோவியத் ரஷ்யா. திட்டமிடுதல் என்ற கருத்தை உலகிற்கு வழங்கிய நாடு சோவியத் ரஷ்யா. இந்திய நாட்டு வருமானத்திற்கு மிக முக்கியமான ஆதாரமாக விளங்குவது சேவைத்துறை. இந்திய நாட்டு வருமானத்திற்கு மிக முக்கியமான ஆதாரமாக விளங்குவது சேவைத்துறை. நாட்டு வருமானத்தை கணக்கிடும் அமைப்பு மத்திய புள்ளியியல் அமைப்பு. நாட்டு வருமானத்தை கணக்கிடும் அமைப்பு மத்திய புள்ளியியல் அமைப்பு. தேசிய ஊரக மேம்பாடு நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத்.
தேசிய ஊரக மேம்பாடு நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின்படி உலகின் பணக்கார நாடு கத்தார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின்படி உலகின் பணக்கார நாடு ஒன்று கத்தார். இந்தியாவில் கூட்டுறவு சங்கம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹசன் பிரபு. இந்தியாவில் கூட்டுறவு சங்கம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹசன் பிரபு. வருமான வரி இல்லாத நாடு ஓமன். வருமான வரி இல்லாத நாடு ஓமன். உலகின் மிக பெரும் மிக பெரும் எண்ணெய் வளமிக்க நாடு சவுதி அரேபியா. உலகிலேயே மிகப்பெரிய எண்ணெய் வளமிக்க நாடு சவுதி அரேபியா. பொருளியல் துறையில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். பொருளியல் துறையில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையகம் எங்கு உள்ளது? மும்பை. இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையகம் எங்கு உள்ளது? மும்பை. இந்தியாவில் தேசிய வருவாய் மதிப்பீடுகளை தயார் செய்வது யார்? மத்திய புள்ளியியல் அமைப்பு. இந்தியாவில் தேசிய வருவாய் மதிப்பீடுகளை தயார் செய்வது யார்? மத்திய புள்ளியியல் அமைப்பு. உலகில் அதிக அதிக எண்ணிக்கையிலான கிளைகள் உடைய வங்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. உலகத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான கிளைகளை உடைய வங்கி State Bank of India. Deutschmark நாணயம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஜெர்மனி. டச்மார்க் நாணயம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? Germany. State Bank of India வங்கியின் முன்னாள் பெயர் இந்திய இம்பீரியல் வங்கி. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட முன்னாள் பெயர் என்ன அப்படின்னா இந்திய இம்பீரியல் வங்கி. தங்கத்தின் மதிப்பு எந்த நாட்டில் நிர்ணயிக்கப்படுகிறது? லண்டன். தங்கத்தின் மதிப்பு எந்த நாட்டில் நிர்ணயிக்கப்படுகிறது? லண்டன். வைரம் வெட்டுவதை ஒரு குடிசை தொழிலாக செய்யும் மாநிலம் குஜராத். வைரம் வெட்டுவதை ஒரு குடிசை தொழிலாக செய்யும் மாநிலம் குஜராத். ரூபாய் நோட்டுகள் எங்கு அச்சிடப்பட்டுள்ளன? நாசிக். ரூபாய் நோட்டுகள் எங்கு அச்சிடப்படுகின்றன? நாசிக். பெருநிறுவன வரியை எந்த அரசு விதித்தது? மத்திய அரசு. பெரு நிறுவன வரியை எந்த அரசு விதிக்கிறது? மத்திய அரசு. எந்த மாநிலம் அதிக வருமானம் ஈட்டுகிறது? பஞ்சாப். எந்த மாநிலம் அதிக வருமானம் ஈட்டுகிறது? பஞ்சாப். ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் அதிகபட்ச அந்நிய செலாவணி தருவது தேயிலை. இந்திய ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் அதிகபட்ச அந்நிய செலாவணி தருவது தேயிலை. நிதி கமிஷன் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்பட்டது? ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை. நிதி கமிஷன் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்பட்டது? ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை. வறுமையை ஒழிப்போம் என்ற கோஷம் எதில் சேர்க்கப்பட்டது? ஐந்தாண்டு திட்டம். வறுமையை ஒழிப்போம் என்ற கோஷம் எதில் சேர்க்கப்பட்டது? ஐந்தாண்டு திட்டம். மூன்று ஆண்டு திட்டங்கள் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இது எல்லாமே தேர்வில் கேட்ட கேள்வி பதில்கள்.
மூன்று ஆண்டு திட்டங்கள் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் தொடங்கிய காலம் இரண்டாயிரத்தி ரெண்டு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் தொடங்கிய காலம் இரண்டாயிரத்தி ரெண்டு. பதிமூணாவது நிதிக்குழுவின் தலைவர் விஜய். பதிமூணாவது நிதிக்குழுவின் தலைவர் யாரு? விஜய். ஆசியாவின் மிக நீளமான சேது பாலம் வந்து எந்த நதியின் கீழே கட்டப்பட்டது? ஜோன். எந்த நதியின் கீழே? ஜோன். இந்தியாவில் இறக்குமதி பெரும்பாலும் எந்த தாது வகையை சார்ந்தது? மெர்க்கூரி. இந்தியாவின் இறக்குமதி பெரும்பாலும் எந்த தாது வகையை சார்ந்தது? மெர்க்கூரி. இந்தியாவில் அதிகம் கரும்பு உற்பத்தி செய்யும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் அதிகம் கரும்பு உற்பத்தி செய்யும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் நோபிஸ். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? நோபிஸ். திட்டக்குழு மாற்றியமைக்கப்பட்ட ஆண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. திட்டக்குழு மாற்றி அமைக்கப்பட்ட ஆண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ரிசர்வ் வங்கியின் தற்போதைய கவர்னர் ரகுராம் ராஜன். ரிசர்வ் வங்கியின் தற்போதைய கவர்னர் ரகுராம் ராஜன். செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித். செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித். கிடைப்பருமை இலக்கணத்தின் ஆசிரியர் ராபின்ஸ். எழுதிக்கோங்க, கிடைப்பருமை இலக்கணத்தின் ஆசிரியர் ராபின்ஸ். நிகர பொருளாதார நலம் பற்றிய கருத்தை எடுத்துரைத்தவர் சாமுவேல்சன். நிகர பொருளாதார நலம் பற்றிய கருத்தை எடுத்துரைத்தவர் சாமுவேல்சன். இந்த ஆன்லைன் இலவச வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இல்ல ஏதாவது குறைகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலதான் உங்களுக்கு ஷெட்யூல்ஸ் எல்லாமே வெளியிடப்படும். ஸோ சேனல்லையும் வெளியிடப்படும். ரெண்டுலையும் நீங்க ஜாயின் பண்ணா மட்டும்தான் உங்களால மிஸ் பண்ணாம தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் நடத்தக்கூடிய champions academy triple C YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. Website W W dot Tamil info dot com அப்படிங்கிற வெப்சைட்ல போய் இலவச மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் எல்லாமே நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. Practice now, join.
T N P S C, T N TET, P G T R B எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய champions academy YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே T N P S C, T N TET, பிஜிடிஆர்பியில் pass பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.